கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 38ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று எசேக்கியா ராஜாவுக்கு தேவன் சொல்லுகிறார். எசேக்கியா ராஜா நோய்வாய்ப்பட்டு மிகவும் வேதனையோடு கூட அழுது கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே, கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே எசேக்கியா ராஜாவுக்கு தேவனுடைய வார்த்தை வருகிறது. எசேக்கியா ராஜாவே, உன் விண்ணப்பத்தை நான் கேட்டேன், உன் கண்ணீரை நான் கண்டேன். இந்த வியாதியின் சூழ்நிலையிலே நீ அழுது கொண்டிருக்கிற அந்த விண்ணப்பத்தை, நீ கண்ணீர் விட்டு கதறிக்கொண்டிருக்கிற அந்த விண்ணப்பத்தை நான் கேட்டேன் என்பதாக தேவன் அந்த எசேக்கியா ராஜாவோடு கூட பேசினார். இதோ என் கண்ணீருக்கு ஒரு முடிவு இல்லையா? என் ஜபத்திற்கு ஒரு பதில் இல்லையா? என் தேவனே, என் தேவனே, நீர் மனமிறங்கினால் எங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்குமே என்று சொல்லி தேவ சமூகத்தை நோக்கி முறையிட்டு கொண்டிருக்கிறேன். சகோதரனே, என் சகோதரியே, ஏசப்பா என் கண்ணீரை துடைக்க மாட்டீரோ, என் ஜபத்தை கேட்க மாட்டீரோ என்று கதறிக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, உங்களுடைய ஜபத்தை தேவன் கேட்பாராக. உங்கள் கண்ணீரை கர்த்தர் துடைப்பாராக. ஏசப்பா என் கண்ணீருக்கு பதில் தாங்கப்பா, என் கண்ணீரை துடைங்க ஏசப்பா. அப்பா என்னால் முடியலப்பா, என் கண்ணீருக்கு முடிவே இல்லையாப்பா என்று சொல்லி கதறிக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, உங்கள் கண்ணீருக்கு ஒரு முடிவை கர்த்தர் உண்டாக்க வல்லவராக இருக்கிறார். உங்கள் விண்ணப்பத்திற்கு தேவன் பதில் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். உங்கள் விண்ணப்பத்திற்கு ஒரு முடிவையும் உங்கள் கண்ணீருக்கு ஒரு பதிலையும் தேவன் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அப்பா, நான் அழுத அழுகைக்கு அளவே இல்லை ஏசப்பா. இன்றைக்கு அநேகர் இப்படி தான் ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. ஏசப்பா, நான் அழுத அழுகைக்கு அளவே இல்லை ஏசப்பா, என் கண்ணீருக்கு பதில் தந்தே ஆகணும் ஏசப்பா என்று சொல்லி கண்ணீரோடு நின்று கொண்டிருக்கிறேன். சகோதரியே, கர்த்தர் உங்கள் கண்ணீரை காண்பாராக. அப்படித்தான் 38 வருஷமாய் ஒரு மனிதன் தேவ சமூகத்தில் அழுது கொண்டிருக்கிறார். ஏசப்பா, நான் அழுத அழுகைக்கு அளவே இல்லை ஏசப்பா. இந்த 38 வருஷமா நான் இந்த பெதஸ்தா குளத்தருகே உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறேன். என் கண்ணீருக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம் அளவே இல்லை, என் கண்ணீருக்கு பதில் தந்தே ஆக வேண்டும் என்று சொல்லி 38 வருஷமாய் அந்த மனிதன் ஆமீன் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தார். ஏசப்பா, நீங்கள் என்னுடைய 38 வருட கண்ணீருக்கு எப்போது முடிவு வரும் என்று அந்த யோவான் 5ஆம் அதிகாரத்தில் ஒரு மனிதன் காத்திருந்தாரே. எனக்கு முடிவு வருமா? என் கண்ணீருக்கு ஒரு முடிவு வருமா? என் ஜபத்திற்கு ஒரு பதில் வருமா என்று 38 வருஷமாய் காத்திருந்த அந்த மனுஷனுக்கு ஒரு முடிவு வந்தது, ஒரு பதில் வந்தது. அந்த மனிதனை நடக்க பண்ணினா தேவன். படுத்த படுக்கையாக இருந்த அவனை கர்த்தர் எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்ட நட என்று கர்த்தர் சொன்னார். அவன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்தான் என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, நெடுநாளாய் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆனால் விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று வேதத்தில் வாசிக்கவில்லையாம்.
நெடுநாளாய் தேவ சமூகத்தில் அற்புதத்திற்காய் காத்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, நெடுநாளாய் என் கண்ணீர் துடைக்கப்படுமா, என் வேதனை மாற்றப்படுமா, என் ஜெபம் கேட்கப்படுமா என்று சொல்லி நெடுநாளாய் காத்திருந்து சோர்ந்து போயிருக்கிற என் சகோதரியே, என் சகோதரனே, கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்பாராக. ஆமேன். ஸ்தோத்திரம். என்னால் தாங்க முடியவில்லை ஏசப்பா, என்னால் தாங்க முடியலப்பா, நீர் எப்படியாகிலும் எனக்கு மனமிறங்கும் என்று சொல்லி கதறிக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, என்னால் தாங்க முடியல, இந்த கடன் பிரச்சனை தாங்க முடியல, இந்த வியாதி படுக்க தாங்க முடியல, ஐயோ இந்த பிரச்சனை தாங்க முடியல, ஆண்டவரே இந்த கொடுமையெல்லாம் நான் அனுபவிக்கணும்ட்டு எனக்கு தலையில் எழுதியிருக்கிறதான்னு சொல்லி அழுது கொண்டிருக்கிற சகோதரியே, ஐயோ இத்தனை கொடுமையை நான் அனுபவிக்கணுமா, இத்தனை வேதனைகளை நான் பட்டு கொண்டிருக்கணுமா, தாங்க முடியலப்பா, தாங்க முடியலப்பான்னு கதறி கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, கர்த்தர் உங்கள் கண்ணீரை காண்கிறார். கர்த்தர் உங்கள் கண்ணீரை காண்கிறார். அப்பா என்னால் தாங்க முடியலப்பா, எப்படியாகிலும் எனக்கு மனமிறங்குங்கப்பா, எப்படியாகிலும் எனக்கு மனமிறங்குங்கப்பான்னு கதறிக்கொண்டிருக்கிற உங்கள் அழுகுரலை தேவன் கேட்பாராக. ஆமேன். என் கண்ணீருக்கு முடிவு தருவீரா, என் கண்ணீருக்கு முடிவு தருவீரா சுவாமி, என் கண்ணீருக்கு முடிவு தருவீரா சுவாமி. என் பிரச்சனையை நினைத்து அழுது அழுது என்னால் முடியவில்லை ஏசப்பா, இறந்து போய்விடலாம் போல இருக்கிறது. என் கண்ணீருக்கு ஏசப்பா எப்போ பதில் தர போறீங்கன்னு அழுது கொண்டிருக்கிற சகோதரியே, என்னால் முடியல ஆண்டவரே, என் பிரச்சனையை நினச்சி நினச்சி அழுது அழுது என்னால் முடியலப்பா, நான் செத்து போயிடலாமான்னு நினைக்கிறேன், நான் தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிடலாமான்னு நினைக்கிறேன், என் கண்ணீருக்கு எப்போ ஏசப்பா பதில் தர போறீங்கன்னு தற்கொலை முடிவிற்காக காத்திருக்கிற தேவ பிள்ளையே, உங்கள் கண்ணீரின் ஜெபத்திற்கு ஒரு முடிவை கர்த்தர் கொடுப்பாராக. உங்கள் ஜெபத்திற்கு தேவன் சீக்கிரத்தில் பதில் செய்வாராக. நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது என்று வேதத்தில் நாங்கள் வாசிக்கிறோமே. நிச்சயமாய் உங்கள் பிரச்சனைகளுக்கு சீக்கிரத்தில் ஒரு முடிவை கர்த்தர் உண்டாக்குவார். அது சீக்கிரமாய் நீங்கிவிடும். இந்த லேசான உபத்திரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது போல அது சீக்கிரத்தில் உங்கள் பிரச்சனைகளுக்கு தேவன் அவர் முடிவை உண்டாக்க வல்லவராக இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாய் இருக்கிறது என்று வேதத்தில் வாசிக்கிறது போல, என் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் கண்ணீருக்கு முடிவு சமீபமாய் இருக்கிறது, உங்கள் ஜெபத்திற்கு முடிவு சமீபமாய் இருக்கிறது. தேவன் சமீபமாய் இருக்கிறார். உங்களுக்கு அவர் அற்புதத்தை கட்டாயம் செய்வார். ஏசப்பா உங்களையே நம்பி இருக்கிறேன்ப்பா. ஆண்டவரே, உடைந்து நொறுங்கி போய் கிடக்கிறேன் ஏசப்பா. என் பதிலுக்கு, என்னுடைய கண்ணீருக்கு பதில் தாருங்க ஏசப்பா, என் கண்ணீருக்கு பதில் தாருங்க ஏசப்பான்னு கதறிக்கொண்டிருக்கிற சகோதரியே, உங்களையே நம்பி இருக்கிறேன் ஏசப்பா.
ஆண்டவரே, உடைந்து நொறுங்கி போய் கிடக்கிற ஏசப்பா, என் கண்ணீருக்கு ஒரு பதிலை தாங்க ஏசப்பா, என் கண்ணீருக்கு ஒரு பதிலை தாங்க ஏசப்பா என்று காத்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் கண்ணீருக்கு தேவன் பதிலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். சோர்ந்து விடாதிருங்கள். ஏசாயா 38:5 கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். உங்கள் விண்ணப்பத்தை தேவன் கேட்டிருக்கிறார். உங்கள் கண்ணீரை கர்த்தர் கண்டிருக்கிறார். எத்தனையோ பரிசுத்தவான்களுடைய, எத்தனையோ சகோதரிமார்களுடைய, எனக்கு தெரிந்து வேத புத்தகத்தில் அநேக ஆண்களை காட்டிலும் அநேக பெண்கள் தேவ சமூகத்தில் அழுதிருக்கிறார்கள், கதறி இருக்கிறார்கள், கண்ணீர் விட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அநேக பெண்களுடைய கண்ணீரை தேவன் துடைத்தார். அநேக ஆண்களுடைய கண்ணீரை தேவன் துடைத்தார். இன்றைக்கு தேவ சமூகத்தில் அழுது கொண்டிருக்கிறேன் சகோதரியே, உங்களுடைய அழுகை அழுகுரலை எல்லாம் தேவன் கேட்டிருக்கிறார். உங்களுடைய கூக்குரல் தேவனுடைய சன்னிதானத்தில் போய் எட்டிருக்கிறது. உங்கள் அழுகை தேவனுடைய சன்னிதானத்தில் போய் எட்டிருக்கிறது. சீக்கிரத்தில் உங்கள் கண்ணீரை கர்த்தர் துடைப்பாராக. சீக்கிரத்தில் கர்த்தர் உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பாராக. உங்களுக்காக நான் ஜெபிக்க பிரயாசப்படுகிறேன். என்னோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள். தகப்பனே, இந்த வேலையில கூட பாரத்தோடு கூட ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் அழுதுட்டு இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாங்களோ, ஒவ்வொருவருக்காக செபிக்கிறப்பா. ஒவ்வொருடைய கண்ணீரையும் கர்த்தர் துடைத்து ஒவ்வொருவருக்கும் தேவன் நன்மையானவைகளை செய்ய முடியாது நாங்கள் செபிக்கிறோம் தகப்பனே. கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோமே. ஆமாண்டவரே, இன்றைக்கு கண்ணீரோடு கூட இருக்கிற ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடைங்கப்பா. வேத புத்தகத்தில் அதிகமாய் அழுத ஒரு மனிதன் தாவீது. தாவீதினுடைய கண்ணீரை துடைத்தீரே, தாவீதுக்கு நன்மை செய்தீரே. அதே போல என் தேவனே, என் தேவனே, ஒருவரையும் கைவிடாதபடி ஒவ்வொருடைய கண்ணீரின் ஜெபத்திற்கும் கர்த்தர் பதிலை அனுப்பும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருடைய கண்ணீருக்கும் கர்த்தர் பதில் கொடுக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருடைய ஜெபத்திற்கும் கர்த்தர் செவி கொடுப்பீராக ராஜா. ஏசப்பா, எத்தனை ஆண்டு காலங்கள் அழுது கொண்டிருந்தாலும், எத்தனை ஆண்டு காலங்கள் தேவனுடைய சமூகத்தில் அவர்கள் புலம்பிக் கொண்டிருந்தாலும், தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கு அற்புதங்களை செய்ய முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. கண்ணீரை துடையும் ஆண்டவரே, நீர் கண்ணீரை துடைக்கிற தேவன், கண்ணீரை காண்கிற தேவன். ஒவ்வொருடைய கண்ணீரையும் கண்டு அற்புதங்களை தேவனாகிய கர்த்தர் செய்ய முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. எல்லாருடைய வேதனைகளும் மாறட்டும்பா. கண்ணீரின் ஜெபத்திற்கு பதில் தாங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருடைய கண்ணீரும் துடைக்கப்படட்டும்பா. என் சகோதரி அழுது கொண்டிருக்கிறாங்க, என் சகோதரன் அழுது கொண்டிருக்கிறாங்க, என் தாய் தகப்பனார் அழுது கொண்டிருக்கிறாங்க. ஐயா, என்னைக்கு ஐயா முடிவு வரும்? ஐயா, நான் அழுது அழுதே செத்து போயிடுவேனா? என் வாழ்க்கையில முடிவே இல்லாம செத்து போயிடுவேனா? என் வாழ்க்கையில நல்ல முடிவை பார்க்காம நான் செத்து போயிடுவேனா? ஐயோ, அழுகுறாங்களே, வேதனைப்படுறாங்களே, கூக்குரலிடுறாங்களே, புலம்பிக் கொண்டிருக்கிறாங்களே, கேளுங்க ஆண்டவரே. அவருடைய புலம்பலையும் கூக்குரலையும் அவர்கள் சத்தமிட்டு அழுகிறதையும் தேவன் கேட்டு ஒரு அற்புதத்தை செய்ய முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். நல்ல முடிவை பார்க்காம, நல்ல பதிலை பார்க்காம நான் செத்து போயிடுவேனான்னு வேதனைப்படுறாங்களே, ஏசப்பா, நல்ல முடிவுகளை தாரும் ஐயா, நல்ல பதில்களை அனுப்பும் ஐயா. ஒவ்வொருடைய வேதனைகளையும் மாத்துங்க ஏசப்பா. நீங்க உயிரோடு இருக்கிறீங்கப்பா, நீங்க அற்புதம் செய்கிற தேவனா இருக்கிறீங்கப்பா, அதிசயங்களை செய்கிற தேவனா இருக்கிறீங்கப்பா. இன்றைக்கு ஒரு அற்புதம், இன்றைக்கு ஒரு அதிசயம், இன்றைக்கு ஒரு நன்மை இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்திலே நடப்பதாக. நன்மை செய்கிற தேவன், நன்மை செய்கிற தேவன் இயேசு. ஒவ்வொருடைய வாழ்க்கையில நீ நன்மையானவைகளை செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருடைய கண்ணீரையும் நீ துடைக்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருடைய வேதனைகளையும் நீர் மாற்றுகிறதுக்காக நன்றி ஆண்டவரே. எல்லாருடைய கண்ணீரையும் கர்த்தர் துடைக்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் அற்புதங்களை செய்யுங்க. ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு கர்த்தர் காத்து அற்புதங்களை செய்வீராக. இயேசுவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, உங்களுக்காக இடைவிடாமல் எப்பொழுதும் நாங்கள் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். உங்களுடைய ஜெப குறிப்புகள் எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். நாங்கள் ஒரு டீமாக, ஒரு குழுவாக உங்களுக்காக ஜெபிக்க பிரயாசப்படுகிறோம். உங்கள் ஜெபங்களை கர்த்தர் கேட்பாராக. தேவன் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.